ராவணன் மிகவும் சக்தி வாய்ந்தவன் என்பது நமக்கு தெரியும். அவனின் சிவபக்தி கைலாச மலையை தூக்கும் அளவிற்கு சென்ற கதையை நாம் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள் பார்க்கலாம்.
அரக்கர்களின் அரசனாக இருந்த ராவணன் ஒரு தீவிர சிவபக்தன். நாள்தோறும் சிவபெருமானை தரிசிக்க தெற்கே இருக்கும் இலங்கையிலிருந்து வடக்கே இருக்கும் கைலாயத்திற்கு சென்று வருவார். காலப்போக்கில் ராவணன் வடக்கே இருக்கும் கைலாயத்திற்கு நாள்தோறும் சென்று வர யோசித்தார்.
மிகவும் சோர்வாக இருந்தாலும் நாள்தோறும் சிவபெருமானை தரிசிப்பது எனது பாக்கியமாக கருதுகிறேன். அதனால் அவரை என் அருகிலே வைத்து தரிசிக்க விரும்புகிறேன்.
ராவணன் கைலாய மலையை இலங்கைக்கு கொண்டு வர தீர்மானித்தார். நூறு கடவுளின் பலம் பெற்ற ராவணன் தனது கைபலத்தினால் கைலாயத்தை தூக்க முயன்றார். அப்பொழுது கைலாயமே அதிர்ந்தது. பனிகள் சரிந்தன. ராவணனின் துணிச்சலான செயலை பார்த்து பார்வதி கோபமுற்றாள். பெருமானே, உங்களது பக்தன் தனது பக்தியை சற்று அளவுக்கு அதிகமாக செயல்படுத்துகிறார். அதன் காரணமாக கைலாயமே அதிர்கிறது. தாங்கள்தான் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும்.
ராவணனின் அத்துமீறிய செயலில் உள்ள நல்ல எண்ணத்தை யாம் அறிவோம். எனினும் ராவணனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும்.
சிவபெருமான் தனது கால் கட்டை விரலினால் தனது இருப்பிடத்தில் இருந்தே கைலாய மலையை அழுத்தினார். மலையை தூக்கிய ராவணன் மலையின் அடியில் அகப்பட்டுக் கொண்டார். வலி தாங்க முடியாமல் ராவணன் அவதிக்குள்ளானான்.
பெருமானே, இந்த வலி தாங்க முடியவில்லை. இந்த மலையின் அடியில் நசுங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை காப்பாற்றுங்கள், கருணை காட்டுங்கள்.
சிவபெருமான் மனம் உருகவில்லை. சிவபெருமானின் கோபத்தை தணிக்க ராவணன் சிவப்புகழ் கீர்த்தனங்களை பாடினார். அப்பாடலை கேட்ட சிவபெருமான் மனம் மகிழ்ந்தார்.
ராவணா, உன் கீர்த்தனங்களை கேட்டு மனம் மகிழ்ந்தேன். நீ சென்று வா.
சிவபெருமான் ராவணனுக்கு அருள் புரிந்தார்.